மயிலாடுதுறை ஆட்சியருக்கு தேசிய விருது. அப்படி என்ன சாதனை செய்தார் தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். குழந்தைகள் கடத்தல் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதில் சிறந்து விளங்கியதற்காக மத்திய அரசின் விருது பெற்ற மாநிலத்தின் ஒரே மாவட்டம் என்ற பெருமையை பெற்ற மயிலாடுதுறை ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதிக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஸ்டாலினை தலைமைச் செயலகத்தில் புதன்கிழமை சந்தித்தார் மகாபாரதி. இந்நிகழ்ச்சியில் சமூக நலம் மற்றும் பெண்கள் உரிமைகள் துறை அமைச்சர் ப. கீதா ஜீவன் கலந்து கொண்டார். மயிலாடுதுறையில் போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் குழந்தைகளின் சட்டவிரோத கடத்தலை தடுக்க மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவு மூலம் ஒருங்கிணைந்த செயல் திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியதற்காக திரு மகாபாரதி அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஜூன் 30ஆம் தேதி டெல்லியில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் NCPCR இந்த அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் குழந்தைகளுக்கிடையே சட்டவிரோத கடத்தலை தடுப்பதில் அதன் முயற்சிகளுக்காக தேசிய மதிப்பீடு மற்றும் மதிப்பீட்டுக் குழுவால் சிறப்பாக செயல்படும் மாவட்டங்களில் ஒன்றாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் 172 தனியார் மற்றும் அரசு பள்ளிகளில் போதைப்பொருள் எதிர்ப்பு கிளப்புகள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் உட்பட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியது. போதைப்பொருள் துஷ்பிரயோகத்தின் ஆபத்துகள் குறித்து மாணவர்களுக்கு கற்பிக்க கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இதே போன்ற முயற்சிகள் நடத்தப்பட்டன. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை ஊதிய திட்டம் மற்றும் சுய உதவி குழுக்களின் உறுப்பினர்களுக்கும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. மாவட்ட நிர்வாகம் தொழிலாளர், காவல்துறை, சுகாதாரம் மற்றும் கல்வித்துறையுடன் இணைந்து பேருந்து மற்றும் ரயில் நிலையங்களில் விழிப்புணர்வு துண்டு பிரச்சாரங்களை விநியோகம் செய்தது. கேட்டதற்கு நன்றி. வணக்கம்.